நீலகிரி மாவட்ட உதகை வரலாறு மிக்க புகழ்பெற்ற கமர்சியல் சாலையில் திடீரென்று பார்க்கிங் மாற்றத்தால் பொதுமக்கள், வியாபாரிகள், ஓட்டுநர்கள் குழம்பியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் வெள்ளையர்கள் ஆட்சி காலத்திலிருந்து இன்று வரை வரலாறு சிறப்புமிக்க இடம். ஷேரிங் கிராஸ் முதல் கமர்ஷியல் சாலை என்பது எல்லோருக்கும் தெரியும். அனைத்து சாலைகளுமே இயற்கையாகவே பயன்படுத்தப்படக்கூடியவை. இதில் நீலகிரி உதகை கமர்ஷியல் சாலை வரலாற்று சிறப்பு பெற்ற ஒரு சாலை. ஷேரிங் கிராஸ் முதல் காபி ஹவுஸ் வரையிலும் ஏராளமான கடைகள், உணவு விடுதிகள் உள்ளன. வெள்ளையர் ஆட்சி காலத்திலிருந்து இன்று வரை நகராட்சிக்கு சொந்தமான பூங்கா ஒன்று இங்கு உள்ளது. இதன் அழகில் சிறப்பு நாளுக்கு நாள் பழுதடைந்து வருகிறது. இந்த பூங்காவை போதிய அளவில் பராமரிக்காமல் உள்ளதால் அந்த சாலையின் அழகு சீர்குலைந்து வருகிறது. தற்போது இந்த சாலை பார்க்கிங் மாற்றங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. தற்போது உதகை கமர்ஷியல் சாலை வரலாறு மிக்கது. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இன்று வரை சாலை தோற்றம் அனைவரையும் இயற்கையாகவே கவர்ந்த ஒரு சாலையாகும். தற்போது வாகனங்கள் உதகைக்கு வருவது அதிகரிப்பதாலும் பொதுமக்கள் வாகனங்களும் நிறுத்துமிடம் இல்லாததாலும் இந்த கமர்ஷியல் சாலையை நீலகிரி உதகை காவல்துறையினர் பார்க்கிங் முறையை மாற்றியுள்ளனர். இது நடைபாதையை தாண்டி பார்க்கிங் இருப்பதால் சுற்றுலா வாகன ஓட்டிகளின் கார்கள் பழுதடைகின்றன. பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகளுக்கு இடையூறாக உள்ளது. நடந்து செல்லும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் சிரமப்படுகின்றனர். இந்த அணி இந்த திடீரென்று பார்க்கிங் முறையை அனைவரையும் வசதிகளையும் ஒப்புதலையும் ஏற்று செய்தால் நன்றாக இருக்கும் என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த திடீர் மாற்றத்தால் வாகன ஓட்டிகள் மற்றும் நடந்து செல்லும் பொதுமக்கள் குழம்பியுள்ளனர்.
எழுதுங்களா? Okay okay. அதாங்க, நான் அமௌண்ட்டு நாளைக்கு தரேன்னா நான் இது.